சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக மிக முக்கியமான பதினைந்து எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லாமல் நிச்சயமாக வெற்றியடைவது கடினம். தற்பொழுது மிக மிக ஆலோசனை நடத்துவதற்கும் ஏற்பாடுகளை மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக மிக கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் வெற்றி வேண்டுமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபப்படாமல் அவருக்கு ஆதரவாக செயல்பட வேண்டுமா என்று பார்த்தால் அதிமுகவின் வெற்றிதான் நமக்கு தேவை என்று அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதை பற்றியான ஆலோசனை நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பதினைந்து எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருப்பதன் காரணமாக சட்டசபை தேர்தலில் அவர்களை எதிர்த்து தொகுதிகளில் பிரச்சாரங்களோ அல்லது ஓட்டுகளுக்கான ஏற்பாடுகளோ செய்ய முடியாது. பூத் கமிட்டிகளும் அவர்களுக்கு சாதகமாகத்தான் நிர்வகிக்கப்படும். இதனால் பதினைந்து தொகுதிகளை கோட்டை விட்டால் நிச்சயமாக அதிமுக வெல்வது கடினம், ஆட்சியை கைப்பற்றுவது கடினம். இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் புரிய வைப்பதற்கு பல முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தார்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள். ஆனால் எதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்பதாகவே தெரியவில்லை. இருந்த போதிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் உச்சத்திற்கு சென்ற போதிலும் கூட அதிமுகவின் முதல்வர் வேட்பாளரை மாற்றுவதற்கான ஏற்பாடுகளையும் டெல்லி மேலிடம் செய்துவிட்டது. ஒன்று செங்கோட்டையனாக இருப்பார் அல்லது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். ஆனால் இதற்கு முதலில் அதிமுக வெற்றியடைய வேண்டுமே, அதற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் கைவசம் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை எப்படியாவது சமாதானப்படுத்த வேண்டும். அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் அவர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை எங்களது அண்ணன் ஓபிஎஸ்ஸிற்கு மீண்டும் உங்களது ஆதரவுகள் தேவை, அவருக்கு முக்கிய பதவியும் கொடுக்க வேண்டும், அதிமுக வெற்றியடைவதற்கு நாங்கள் முழு பொறுப்பேற்றுக் கொள்வோம் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளரை விட ஓபிஎஸ் அவர்கள் வெற்றியடைந்தது மிகப்பெரிய அளவிலான பேசும்பொருளாகவே மாறியது. மேலும் பணத்தை கொடுக்காமல் வெற்றியை பெற்றார் ஓபிஎஸ் என்ற புகழும் அவருக்கு வந்தது.